நவாப் பேசியதுதான் மிக அருமையான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாவது மிகப்பெரிய எக்கானமி தமிழ்நாடு, ஒரு அருமையான ஸ்டேட். இந்த ஸ்டேட் எல்லோருக்கும் மதிப்பளிக்கக்கூடியது, எல்லோரையும் பெருமைப்படுத்தக்கூடியது, குறிப்பாக பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே அதிக பாதுகாப்புள்ள பெண்களுக்கு பாதுகாப்புள்ள மாநிலம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
In Tamil Nadu, there is safety for people. There is safety for ladies. And I think we are the second largest economy in India.
நீங்க இதைத்தான் சொல்லணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தா ஓரளவுக்கு அதுல ஏதாவது மாற்றம் இருந்திருக்கு. அவர் இதை சொல்லுவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா அவர் உண்மையை சொல்லிட்டார். இவர்களை பொறுத்தவரையிலும் எல்லாமுமே நெரேஷன், ஒரு ட்ரெண்ட் செட் பண்றது. விஜய்க்கு ஒரு பொது ஒரு முகம் இருந்தாலும் கூட அவர் ஒரு கிறிஸ்தவர் என்கிற அந்த கிறிஸ்தவ அட்ராக்ஷனை அதிகமாக ஈர்க்க வேண்டும், அது நமக்கு தேவைப்படுகிறது, தன்னுடைய அவதார நோக்கமே அதுதான் அப்படிங்கிறதுனால, அது குறிப்பா சிறுபான்மையினர் வாக்குகளை தனது பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவால் திட்டமிட்டு இறக்கப்பட்டவர் விஜய்ங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. அமித்ஷாவையோ அல்லது மோடியையோ அல்லது பாஜக என்கிற வார்த்தையோ கேட்டு அல்லது அதை சொல்ல அவர் மனசுலே கூட தோண மாட்டேங்குது. அப்படியே அந்த வார்த்தையை கேட்டாலே பயந்துடுறாரு. அவ்வளவு ஒரு தொடை நடுங்கியாக அச்சத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறார். அதனால அதை சரிகட்டுவதற்கு தன்னுடைய அந்த பாப்புலாரிட்டியை கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் கூட்டுவதற்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் கூட்டுவதற்கும் வாய்ப்பாகத்தான் நீங்க ஆற்காடு நவாபையும் சேர்த்து கூட்டியிருக்கிறார்கள். ஆனால் நவாபு உண்மையை உடைத்து விட்டார். பெண்ணை மாதாவாக, இயேசுவை பெற்ற தாயாக உயர்த்திய ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக நீங்க வந்து உட்கார்ந்துட்டு நீங்க இவரை இந்த நடிகருக்கு பின்னால் நீங்கள் பல்லக்கு தூக்குகிறீர்கள்னா நீங்க மார்க்க அறிஞர்கள்ங்கிற பேரில் வந்த விளம்பரதாரர்கள். இவர்கள் விஜயின் பிரபல்யத்தில் தங்களுக்கு லாபம் கிடைக்குமா என்று வந்திருக்கிற நபர்கள். அப்ப இவர்களை பின்பற்றுகிற அல்லது இவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிற கிறிஸ்தவ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நீங்கள் இந்துத்துவ சக்திகள் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார்களோ அதற்கு எதிராக பேசுவதற்கும் அதற்கு எதிராக களமாடுவதற்கும் எவ்வளவு வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு வாய் திறக்கலையே. கேட்டா அது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை, அது வந்து ஒரு கிம்மிக்ஸ் வேலைன்னு சொல்லி கூசாமல் நீங்க வந்து அதை கடந்து சென்றீர்கள். இப்படிப்பட்ட நான் என்ன சொல்றேன், நீங்க ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல, உங்களை இழப்பதற்கென்று ஏதும் இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
சார், கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தப்பட்டது.
ம்,
விஜய் அவர்கள் எப்பவும் வழக்கம் போல ஒரு 3 நிமிட பேச்சு, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பேசுவாரு. அது போல ஒரு 3 நிமிஷம் பேச்சு. பல விஷயங்கள் அதுல நடந்திருக்கு. குறிப்பாக ஆற்காடு நவாப் அவர்கள் பேசிய ஒரு கிளிப்பிங் வந்து சமூக வலைதளங்கள்ல வேகமா வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்,
ஸோ கிறிஸ்துமஸ் விழாவுல என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
ம். கிறிஸ்துமஸ் விழா மாமல்லபுரத்தில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஏசி ரூம் போட்டு மிக சிறப்பாக, அதாவது தமிழக வரலாற்றிலேயே ஒரு கட்சியின் கூட்டம் ஏசி ரூம்ல ரொம்ப சொகுசா ரொம்ப அழகா நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அது விஜயின் வருகைக்கு பிறகுதான். நீங்க ஜெயலலிதா அவர்களினுடைய பிரச்சார கூட்டத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 18 ஏர் கூலர்கள் பயன்படுத்தப்பட்டது. மக்கள் எல்லாம் வந்து வெயில்ல சுருண்டு சுருண்டு விழுந்துகிட்டு இருந்தாங்க, ஏர் கூலர்கள் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட ஒரு களத்துக்கு வந்து ஒரு மேடையை போட்டு அதுல ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. ஆனா விஜய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு குழு குழு ஏசியில எந்த இதுவும் இல்லாம ரொம்ப சொகுசாக, எப்படி வந்து ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப சொகுசான கார்கள்ல இதுல வருவாரோ அதே மாதிரி வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார். வந்தவர்கள் வினோதமான பல நிகழ்வுகள்ல நடந்திருக்கிறார். முக்கியமானது வந்து ஆற்காடு நவாப் அவர்களை கூப்பிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து சமத்துவம் கிறிஸ்துமஸ், மத நல்லிணக்கம் நிறைந்தது, நமது கொள்கையே சமத்துவ கிறிஸ்துமஸ், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த சமத்துவத்தை தான் நாம கிறிஸ்துமஸ்லயும் கொண்டாடுறோம்னு சொல்லி இந்து சமயத்தை சேர்ந்தவர் ஒரு அம்மா, அதே மாதிரி இஸ்லாம்ல அவரு நவாபையும் கூப்பிட்டிருக்காங்க. நவாப் பேசியதுதான் மிக அருமையான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாவது மிகப்பெரிய எக்கானமி தமிழ்நாடு, ஒரு அருமையான ஸ்டேட். இந்த ஸ்டேட் எல்லோருக்கும் மதிப்பளிக்கக்கூடியது, எல்லோரையும் பெருமைப்படுத்தக்கூடியது, குறிப்பாக பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்தியாவிலேயே அதிக பாதுகாப்புள்ள, பெண்களுக்கு பாதுகாப்புள்ள மாநிலம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அவர் பாவம், அவருக்கு வந்து விஜயினுடைய இந்த அரசியல் புள்ளி இருக்கு இல்லையா, அது அவருக்கு தெரியல.
சிறார்களுக்கும்
இன்னொன்னு, இவர்கள் ஒரு நெரேஷனை செட் பண்ணணுங்கிறதுக்காக கூட்டு வந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அவருக்கு சொல்லிக் கொடுக்க முடியவில்லை அல்லது சொல்லவில்லை. நீங்க இதைத்தான் சொல்லணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தா ஓரளவுக்கு அதுல ஏதாவது மாற்றம் இருந்திருக்கு. அவர் இதை சொல்லுவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா அவர் உண்மையை சொல்லிட்டார், இந்த மாநிலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. ஆனால் இவர்களை பொறுத்தவரையிலும் எல்லாமுமே நெரேஷன்.
ஒரு ட்ரெண்ட் செட் பண்றது. இந்த விஷயத்தை எல்லாம் யாரு ஆர்கனைஸ் பண்ணிருப்பாங்கன்னா, மையமாக ஜான் ஆரோக்கியசாமி என்கிற இவரினுடைய அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் தான். மற்றவர்கள் இதுல பங்கு இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி இப்படித்தான் இருக்க வேண்டும், இதை இப்படி பண்ணலாம், இவங்களெல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிற விதத்தில் கூடுதலாக அவர் வேலை செய்திருப்பார். எதுக்காக அதை சொல்றோம் அப்படின்னா, விஜய்க்கு ஒரு பொது ஒரு முகம் இருந்தாலும் கூட அவர் ஒரு கிறிஸ்தவர் என்கிற அந்த கிறிஸ்தவ அந்த அட்ராக்ஷனை அதிகமாக ஈர்க்க வேண்டும், அது நமக்கு தேவைப்படுகிறது, தன்னுடைய அவதார நோக்கமே அதுதான் அப்படிங்கிறதுனால, அது குறிப்பா சிறுபான்மையினர் வாக்குகளை தனது பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவால் திட்டமிட்டு இறக்கப்பட்டவர் விஜய்ங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. அப்ப அதுக்கு வலு சேர்க்கணும் இல்லையா? இவர் பாட்டு வந்து இந்துத்துவத்தையோ இந்துக்களுக்கு ஆதரவாகவோ, ஏன் குறிப்பா நீங்க வந்து ஒரு ஆக்ஷனா பாத்தீங்கன்னா, ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷனா பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு நல் வாய்ப்பு இருந்தது. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்ற விவகாரத்துல தன்னுடைய பொசிஷன் புள்ளி என்ன என்பதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது, தீவிரமாக எதிர்த்து பேச வேண்டியது. அதை அவர் செய்யல. நான் திமுகவுக்கு மாற்று அப்படின்னா திமுகவை விட சிறப்பாக இந்த சிறுபான்மையினர் மக்களின் ஆதரவாளனாக நான் வலுவாக நிற்பேன் என்று ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடம் அது. அதை அவரால் செய்ய முடியல. ஏன் முடியல அப்படின்னா, நான் பல நேரங்கள்ல சொன்னது மாதிரி அவரால் அமித்ஷாவையோ அல்லது மோடியையோ அல்லது பாஜக என்கிற வார்த்தையோ கேட்டு அல்லது அதை சொல்ல அவர் மனசுலே கூட தோண மாட்டேங்குது. அப்படியே அந்த வார்த்தையை கேட்டாலே பயந்துடுறாரு. அவ்வளவு ஒரு தொடை நடுங்கியாக அச்சத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறார். அதனால அதை சரிகட்டுவதற்கு தன்னுடைய அந்த பாப்புலாரிட்டியை கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் கூட்டுவதற்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் கூட்டுவதற்கும் வாய்ப்பாகத்தான் நீங்க ஆற்காடு நவாபையும் சேர்த்து கூட்டியிருக்கிறார்கள். ஆனால் நவாபு உண்மையை உடைத்து விட்டார். இப்போ நாம என்ன சொல்றோம்னா, ஒரு நெரேஷன் செட் பண்ணுவதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்குமானால் நீங்க எவ்வளவு கேவலமான ஒரு நெரேஷனை செட் பண்ணினீர்கள். அதாவது பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கான எதிரான குற்றங்கள் நடக்குது. ஒரு குற்றம் நடப்பதனாலேயே முற்றாக முழுதாக பெண்கள் பாதுகாப்பற்ற நிலைமையில் ஒரு மாநிலத்தில் இருக்கிறார்கள் சொல்ல முடியாது. அது கலிபோர்னியால நடக்கலாம், அது லண்டன்ல நடக்கலாம், அது ரஷ்யால நடக்கலாம், ஜப்பான்ல நடக்கலாம். அது என்ன விஷயம்? அங்க எத்தனை பர்சன்டேஜ் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள்? நள்ளிரவில் பாதிக்கப்படுகிறார்களா, பகல்ல இது நடக்குதா? இதுல எந்த பகுதி அதிகமாக மோசமா இருக்குது? இதெல்லாம் வந்து டேட்டா வைஸ் டேட்டா. அப்போ வெறும் குத்துமதிப்பான ஒரு நிகழ்வை குறித்தோ ஒரு பிரச்சனையை குறித்தோ காட்டிட்டு ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது. அதனாலதான் நவாப் என்ன சொல்றாரு, பெண்கள் பாதுகாப்பாக இங்கே இருக்கிறார்கள். நவாப் மட்டுமா சொல்றாரு, நீங்க நார்த் ஈஸ்ட்ல இருந்து இங்கே வேலைக்கு வருகிற பீகார், அஸ்ஸாமு, அதுக்கப்புறம் நாகாலாந்து, அந்த மாதிரியான மிசோரம் பகுதிகளில் இருந்து வருகிற பெண்கள் இங்கேதான் சுதந்திரமாக இருக்க முடிகிறது. குறிப்பாக சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இருக்கிற வசதி சௌகரியம் எங்குமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை உடைத்து தமிழ்நாடு ஒரு மோசமான மாநிலமாக இருக்கிறது அப்படின்னு செட் பண்ண வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? அது பாஜகவுக்கு இருக்கு. பாஜக தான் இந்த நரேஷனை உருவாக்குது. அப்போ இவர் ஒரு முள்பொறுக்கியாக பாஜகவுக்கு பாதி ஓட்டு கொடுக்கிற ஒரு நபராக இருப்பதால் அவசர அவசரமாக போய் இந்த விஷயத்தை இவர் வரிந்து கட்டி கொண்டு செய்கிறார். அப்போ நீங்க சொன்னது உண்மையாக இருந்திருந்தால் உங்கள் மேடையிலேயே ஒரு நவாப் வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அது மக்கள், அதாவது பொதுவான டேட்டா சொல்லுவது, இந்தியா முழுவதும் இரண்டாவது இடத்தில் மிகப்பெரிய எக்கனாமியாக இருக்கிறது என்பது என்ன? என் கையில காசு இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, தமிழ்நாட்டில் காசு இருக்கிறதா புழக்கம் இருக்கிறதாங்கிறது. அப்ப அது டேட்டா. அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பது ஒரு நிகழ்வில் நடப்பதல்ல, ஒட்டுமொத்த தமிழ் பெண்களும் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அது பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்தவருக்கு தெரிகிறது. இங்கே விஜய்க்கும் தெரியும். இங்கே திட்டமிட்டு விஜய் ஒன்றை மறைக்கிறார். அதை அவர் முகத்தில் அடித்தது போல் அவரை இதைவிட அசிங்கப்படுத்த அவர் அது அரசியலையே கேள்விக்குள்ளாக்குகிற ஒரு நிகழ்வு வேறு எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய அந்த நெரேஷன் தோற்று போய் நீங்கள் கையேறு நிலையில் இருக்கீங்க. உங்களை மேடையில வச்சுக்கிட்டே தான் தமிழ்நாடு மிகச்சிறப்பான மாநிலம், இங்கே பாதுகாப்பாக பெண்கள் இருக்கிறார்கள்னு சொல்லுகிறார்.
ஆனா அதே இந்த மேடையில பல கிறிஸ்தவ பாதிரிமார்கள் வந்து பேசினாங்க, பிஷப்ஸ் பேசினாங்க. அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னு பாத்தீங்களா? 2026 இந்த தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார், இது தேவனுடைய வேத வாக்குங்கிற அளவு கூட நம்ம எடுத்துக்கிடலாம், நிச்சயமாக ஒரு தூய ஆட்சி தருவார் திரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கிறிஸ்தவ மக்களினுடைய ஒரு மார்க்க அறிஞர்கள், என்று பாதிரிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் விஜயை வந்து ஆதரிக்கிறாங்க. பல திருச்சபைகளினுடைய ஃபாதர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ இதெல்லாம் என்ன காட்டுது சார்? சிறுபான்மையினர் விஜய் பக்கம் இருக்கிறாங்க, விஜய் ஒரு சிறுபான்மையினராக தாண்டி அவர் பக்கம் சிறுபான்மையினர் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தானே இதன் மூலியமா தெரிய வருது.
இல்ல, அப்படிப்பட்ட ஒரு நரேஷனை செட் பண்ணுவதற்கு, அப்படி உருவாக்குவதற்குத்தான் வேலை நடக்கிறது. அதனாலதான் கிறிஸ்துமஸ் கூடுகை நடக்குது. இப்போ நாம என்ன சொல்றோம்னா, இந்த பாதிரிமார்களுக்கு ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க ஏன் இவ்வளவு கீழ்த்தரமாக உங்களது நிலையை தாழ்த்தி கொள்ளுகிறீர்கள்? நீங்க ஏன் பணத்தின் முன்பாகவும் அதிகாரத்தின் முன்பாகவும் பிரபல்யத்தின் ஒரு கூத்தாடியின் முன்பாகவும் ஏன் இவ்வளவு பணிந்து போகிறீர்கள்? உங்களது மார்க்கத்தையே ஏன் பணயம் வைக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி வைக்கணும். ஏன்னா நீங்க இவங்க வந்தவங்கள பெரும்பகுதி இந்த ஆவிக்குரிய சபை, இந்த மாதிரியான சின்ன சின்ன திருச்சபைகள், அவங்க எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னா, வீடுகள்ல டிவி மாதிரியான டிவி அல்லது இன்டர்நெட்ல படம் பார்க்கறது எதையுமே பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு, கர்த்தருக்கு விரோதமான காரியம் அது திரைப்படம் பார்க்கறதே. இந்த ஹப்பி ஹபி போ அப்படின்னு சொல்லி அந்த அரேபி குத்து எல்லாம் இவர் ஆடின ஆட்டத்தெல்லாம் இவர்கள் இப்போது என்னன்னா அண்டாவை கொண்டா சியர்ஸ் அடிக்க, பாட்டில் பத்தாது நான் குடிக்கேன்னு சொல்றது, பெண்களுக்கு எதிரான டயலாக்குகள் படம், இது எல்லாத்தையும் இப்போ இவர்கள் வரிந்து கட்டி கொண்டதான் அர்த்தம். விஜய் இனிமேல் வந்து அவர் வந்து களத்தில் என்ன செய்ய போகிறார்ங்கிறத தாண்டி திரைப்படத்தில் என்ன செய்தார். இப்ப எம்ஜிஆருக்காக ஒருத்தர் வந்து பேசினா கூட அதுல 1% ஒரு நியாயம் இருக்கும். அவரும் அந்த காலத்தில் மிக மோசமான பாடல்களில் ஆடி இருக்கிறார், நாயகிகளை போட்டு விளையாடி இருக்கிறார். ஆனாலும் குறைந்தபட்சம் சில நல்ல பாடல்களை, நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். நாடென்ன செய்தது ஒண்ணு நமக்கு அப்படின்னு சொல்லலாம். நீ எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும், இந்த நாட்டுக்கு நல்லவனா இருக்கணும், என்ன உழைக்கணும், உழைக்கும் கைகள் என்பாரு. இப்படி மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. இவர் என்ன செஞ்சார்? நான் தான் சொல்றேன், 10வது பாட்டிலு நான் குடிக்க அப்படின்னு குடியை போற்றி பாடியது தவிர, பெண்களை இழிவுபடுத்தி பாடியது தவிர, இவருடைய பாடல்களில் எங்கே பெண்களுக்கான ஒரு நல்ல பெண்ணை ஒரு போக பொருளாக, ஒரு ஆடல் அழகியாக, பதுமையாக பயன்படுத்தியது தவிர, அப்ப நான் என்ன சொல்லணும்னா, பெண்ணை மாதாவாக, இயேசுவை பெற்ற தாயாக உயர்த்திய ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக நீங்க வந்து உட்கார்ந்துட்டு, நீங்க இவரை இந்த நடிகருக்கு பின்னால் நீங்கள் பல்லக்கு தூக்குகிறீர்கள்னா, நீங்க மார்க்க அறிஞர்கள்ங்கிற பேரில் வந்த விளம்பரதாரர்கள். உங்களுக்கு இந்த திரைப்பிரபல்யம் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தியது. எப்படி வந்து தவெக கூடிய தலையில சுத்திட்டு ஒரு மனோநிலை பிறண்டவன் போல் ஒருவன் ஆடுகிறானோ, அவனுடைய அந்த மயக்கத்துக்கும் ஒரு மார்க்க அறிஞர்னு தன்னை சொல்லிக்கொண்டு இப்படி வந்து கீழ்த்தரமாக தன்னை தாழ்த்தி கொண்டு வந்த ஒரு அறிஞருக்கும் எந்த மாறுபாடும் இல்லை. இவர்கள் விஜயின் பிரபல்யத்தில் தங்களுக்கு லாபம் கிடைக்குமா என்று வந்திருக்கிற நபர்கள். அப்ப இவர்களை பின்பற்றுகிற அல்லது இவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிற கிறிஸ்தவ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சிறுபான்மை மக்களாக பிற இஸ்லாமிய மக்களும் புரிஞ்சுக்கிட்டு, நான் என்ன கேட்கிறேன், இந்த நபருக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. நான் முதல்ல சொன்னேன், திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நீங்கள் அந்த இந்துத்துவ சக்திகள் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார்களோ அதுக்கு எதிராக பேசுவதற்கும் அதற்கு எதிராக களமாடுவதற்கும் எவ்வளவு வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு வாய் திறக்கலையே. கேட்டா அது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை, அது வந்து ஒரு கிம்மிக்ஸ் வேலைன்னு சொல்லி கூசாமல் நீங்க வந்து அதை கடந்து சென்றீர்கள். இப்படிப்பட்ட நான் என்ன சொல்றேன், நீங்க ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல, உங்களை இழப்பதற்கென்று ஏதும் இல்லை. ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்றேன், நான் தான் சொல்றேன், ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கிறது இழப்பதற்கு ஆட்சி இருக்கிறது. இப்ப என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. நான் ஒரு விஷயத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னா யாராவது அதுக்கு மதிப்பு உண்டா? விஜய்க்கு நான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறேன் அல்லது அதிமுகவோடு போட்டி போடுகிறேன், திமுகவுக்கு எதிரி நான் தான் என்று நிலைநிறுத்த விரும்புகிறேன், நான் அந்த இடத்துல வந்து நீ உட்காரணும்ல, அதுக்கு நீ பேசியிருக்கணும்ல. அப்ப ப்ரூஃபா எதையும் இந்த சிறுபான்மை மக்களுக்கு செய்யாத ஒரு தற்குறியை, ஒரு நடிகனை, ஒரு கூத்தாடியை, ஒரு பெண்ணை போக பொருளாக பயன்படுத்துகிற ஒருவனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைப்பதை எவ்வளவு பெரிய இழிவு. இது கிறிஸ்தவத்துக்கு செய்கிற, இது கிறிஸ்தவ மக்களுக்கு செய்கிற நன்மையா? அப்ப நான் இந்த போதகர்கள் எல்லாம் ஒரு போதையில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சினிமா போதையில் இருக்கிறார்கள். அடுத்தவனையெல்லாம் சினிமா பார்க்காத கெட்டு போயிருவ, அடுத்தவன் வீட்டுல எல்லாம் டிவி ஓடக்கூடாதுன்னு சொன்ன இந்த போதகர்கள் தங்கள் பெரிய ரசிகர்களாக, ரசிகர் மன்ற தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வந்து விஜய் என்கிற ஒரு நடிகனுக்கு இப்படி வந்து பேச வேண்டிய தேவை வந்திருக்கு. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், இவர்கள் தீய சக்தி என்று சொல்வதாலேயே திமுக தீய சக்தியாக மாறிவிட போவதில்லை. இவர்கள் தூய சக்தி என்று சொல்வதனாலேயே தவெக ஒரு தூய சக்தியாக மாறிவிட போவதில்லை. நான் இவர்களுடைய நாணயத்தை மேடையில் பேசி அவர்களுடைய நாணயத்தை கேட்கிறேன். இங்கே நான் வந்தேன், இங்க வந்ததுல அவர்கள் எல்லோரும் ஆர்கனைஸ்டா எல்லாத்தையும் நடத்தினாங்க, மிக கட்டுக்கோப்பாக எல்லாவற்றையும் நடத்தினார்கள். வந்தவங்க அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருந்தாங்க, பொலைட்டா எல்லாருக்கும் கை கொடுத்தாரு, அமைதியாக இருந்தார். இதெல்லாம் வந்து ஒரு புகழ்ந்து பேசுறாங்க. இதையெல்லாம் ஒரு ஆளுமையின் அடையாளம்னு சொல்லுகிற இவர்கள், இதுதான் உண்மையிலேயே ஆளுமையின் அடையாளமாக இருந்தால், இது வந்து ஒரு பேசிக்குங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கோ ஒரு கூட்டத்துக்கோ ஒரு நபர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு சால்வை போத்தி விடுறதும் அவருக்கு வணக்கம் போடுறதும் ஒரு அடிப்படை. இந்த அடிப்படையான தகுதியை செய்ததே ஒரு மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்லுவதே எவ்வளவு இழிவான செயல். எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க, நீங்க வந்து உங்களுடைய இடத்தில் உங்களுடைய பாப்புலாரிட்டிக்கு நீங்க உங்க கையால எங்களுக்கு இந்த துண்டை கொண்டாந்து போத்துறதையோ, துண்டை போர்த்தி விடுகிற, துண்டு அணிவிச்சு உங்களை எல்லாம் தோல்ல துண்டு போட வைத்த திராவிட இயக்கம், அது பாரம்பரியம், அது சுயமரியாதை உள்ளது. இந்த துண்டுக்காக போய் கூனி குறுகி நிக்கிறேன்னா உன்னுடைய சுயமரியாதையை நீ கேள்விக்குள்ளாக்குகிறான்னு சொல்றேன். நீங்க மதத்தை கடந்து இங்க வந்த போதகர்களுக்கு யாருக்காவது அடிப்படை சுயமரியாதை இருந்திருந்தால் இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு நடிகனை போய் நீங்க உங்களுடைய நிலையிலிருந்து இறங்கி எங்களுக்கு துண்டு போட்டது பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லலாமா?
சார், எனக்கு இந்த விவகாரத்துல இறுதியான ஒரே ஒரு கேள்வி. அந்த பாதிரிமார்களினுடைய அந்த கருத்துக்களை நீங்க விமர்சனம் பண்ணீங்க. பட் ஆனா அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்களை வந்து இந்த திராவிட கட்சிகள் ஒரு வாக்கு கருவியாகவே பயன்படுத்தியது, எங்களுக்கான உரிமைகள், எங்களுக்கான கோரிக்கைகளே நிறைவேற்றப்படவில்லை. அதனால நாங்க வந்து இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு நாங்க வாக்களிப்போம். விஜய் முதலமைச்சர் ஆனாங்கன்னா எங்களோட கோரிக்கைகள், எங்களுடைய நாங்க என்னென்னலாம் வந்து நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்போ திமுக அதிமுக வந்து சிறுபான்மையினரை வந்து ஜஸ்ட் ஒரு ஓட் பேங்கை தான் பாக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் நியாயமா தானே இருக்கு.
திராவிட கட்சிகள் அது எங்களுக்கு வந்து உரிமையே கொடுக்கல, எங்களுக்கு போதிய அளவுக்கு செய்யவில்லை அப்படின்னு சொல்வது ஒரு முழுவதுமான சரியான குற்றச்சாட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, திராவிட கட்சி என்பது குறிப்பா திமுக என்பது எல்லா சமூகத்துக்குமான எல்லா மக்களுக்குமான கட்சி. அதனாலதான் எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கோஷத்தை எல்லாம் வைக்கிறாங்க. சமீபத்துல கூட வக்ஃபு அந்த இதன் மூலமா அந்த ஹஜ் பயணிகளுக்கெல்லாம் வந்து தங்கும் விடுதிகள் கட்டி கொடுத்தாங்க. ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு தேவை இருக்குது. எல்லாவற்றையும் முழுவதுமாக பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா அரசு செஞ்சிட போகுது. அப்படி முழு அதிகாரமும் முழு வாய்ப்பும் இருக்கிறது இல்ல. அப்போ எல்லா இடத்துலயுமே ஒரு தேக்கம் இருக்குது. அதற்காக நான் அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தட்டுல வைப்பேன், அதுவும் திராவிட கட்சி தான், இதுவும் திராவிட கட்சி தான், அது ரெண்டும் என்னை சரியா செய்யல அப்படின்னு சொல்றதும், விஜய் வந்துட்டா அது இதை விட சிறப்பா செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றதும் எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க குற்றச்சாட்டை சொல்லுங்க, திமுக மேல எனக்கு குற்றச்சாட்டு இருக்குது சொல்லுங்க, வெளியில கூட்டம் போட்டு சொல்லுங்க. விஜய்கிட்ட வந்து நின்றுட்டு ஜீவ ரட்சகன் விஜய் வந்து எங்களுக்கு தேவ தூதனாக வந்திருக்காருன்னு சொல்லுவீங்களா? இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிறிஸ்தவர்களுக்கு தேவ தூதனை கூட நீங்கள் கிறிஸ்தவர்களுக்குள் தேடாதீர்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரே கிடையாது, அவர் ஒரு யூதர். அவர்னால் கிறிஸ்தவ மதம் வந்துச்சு. கிறிஸ்தவர்களுக்குள் இருந்துதான் ஒரு தேவதூதன் வரணுங்கிற உத்தரவாதமே கிடையாது. அவர் இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறவன் எந்த இடத்திலிருந்தும் வரலாம், சரிங்களா? ஆனால் நமக்கு விரோதியான, நமக்கு சத்துருவாக இருக்கிறவர்கள் தமது சமூகத்திலிருந்து கூட வரலாம். விஜயை நீங்க எப்படி எடுத்துக்கிட முடியும்? திருப்பரங்குன்ற விவகாரத்துல தனது நிலைப்பாடு என்னன்னு வாய் திறந்து சொல்லுவதற்கு வக்கற்ற ஒரு கோழை, ஒரு தொடர்நெடுங்கிய போய் என்னுடைய கடவுளை வணங்குகிறவன்கிற ஒற்றை காரணத்துக்காகவே, இன்னும் சொல்ல போனா அந்த சமூகத்தில் பிறந்தவர் அவர் இப்ப வணங்குறாரான்னு நமக்கு தெரியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவர் எல்லாத்துக்கும் நெத்தியில போட்டு வச்சுட்டு வர்றாரு. அவங்க அப்பா அம்மா வந்து புனித யாத்திரை இந்து முறைப்படி போயிட்டு வர்றாங்க. அதனால இப்போ அது நடக்குதான்னு சொல்ல முடியாது. அப்ப இவரு இந்த மார்க்கத்தையும் மதத்தையும் இந்த மத மக்களையும் தனது வாக்காக கருதுகிறாரே தவிர அந்த மக்களுக்கான நன்மை செய்யணுங்கிறதுக்கான தகுதியோடு இருக்கிறாரா? அப்படிப்பட்ட தகுதி இவருக்கு கிடையவே கிடையாது. ஒருவேளை நீங்க ஆல்டர்னேட் தேடினாலும் கூட அந்த ஆல்டர்னேட் விஜய் இல்லை, விஜய்க்கு அந்த தகுதி இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாக்குகளையும் உங்களுடைய உத்தரவாதத்தையும் வீணிலே இறைக்காதீர்கள். உங்கள் முத்துக்களை பன்றிகளிடம் வீசாதீர்கள், அது பீரிட்டு போகும் என்று மலைப்பிரசங்கத்தில் சொன்ன வரிகளை நீங்கள் முன்னே வையுங்கள். இந்த பன்றிகளுக்கு என்ன தெரியும்? நீங்கள் உங்க முத்தான வாக்குகளை உங்கள் ரத்தினங்களை கொண்டு போய் அங்கே வீழ்த்துகிறீர்களே, சரிங்களா? வீணிலே இறைக்காதீர்கள். இதுதான் நான் கிறிஸ்தவ அந்த மத போதகர்களுக்கு சொல்லுகிற ஒரு செய்தி. இன்னொன்று, கிறிஸ்தவ மக்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதை வெறுமனே ஒரு சபை, அதை சொல்ற பாதிரியாரு, இவர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு மட்டும் ஒரு முடிவை மக்கள் எடுக்கக்கூடாது. மக்களுக்கு உண்மையிலேயே யார் நமது பக்கம் நிற்கிறார்கள், யார் நமக்கான அரசு அப்படின்னு பகுத்தறிவோடு சிந்தித்து ஓட்டு போடணுமே தவிர, நாலு சர்ச்சில இருந்து பாஸ்டரை கூட்டு வந்துட்டாங்க, அவங்க பாட்டு பாடிட்டாங்கிறதுக்காக இந்த சொகுசு மாறாத இவரை கிறிஸ்தவர் என்பதற்காக மட்டுமே விஜயை ஏற்றுக்கொள்வது என்பது மாபெரும் தவறு அப்படிங்கிற என்னோட கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி.